இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒரு சிறுமி ஆலயத்திலே மிகவும் இனிமையான குரலிலே தெய்வீக கானங்களை பாடி வந்தாள். அவள் ஆலயத்திலே பாடும் நாட்களிலே அவளுடைய இனிமையான குரலை கேட்கும்படி பலரும் ஆவலாக காத்திருந்தார்கள். அவள் அவளுடைய வாலிப பருவத்தை அடைந்ததும் சினிமா பாடல்களை வெளியிடும் நிறுவனம் ஒன்று அவளை தங்களுடன் இணைந்து கொள்ளும்படி அழைத்தார்கள். மேலும் அவர்கள் கூறுகையில், ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் காலங்களில் தாங்கள் ஒரு இசைத்தட்டை வெளியிட இருப்பதாகவும் அவள் பாடும் கிறிஸ்துமஸ் பாடல்கள் ஒவ்வொன்றிற்கும் பெரும் தொகையான பணத்தை கொடுப்போம் என்றும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அடுத்த ஆண்டிலே அந்த நிறுவனத்தினர் அவளை நோக்கி, நீ இதுவரை உலக பாடல்களை பாடினதில்லை, ஆனால் ஒரு நல்ல உலக பாடல் இருக்கிறது, அதன் வரிகளிலே ஒரு குறைவும் இல்லை, அதை நீ பாடினால் உனக்கு ஐந்து மடங்கான பணத்தை கொடுப்போம் என்றார்கள். ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் தனக்கு கிடைக்கிறது என்று அவள் அதற்கு சம்மதித்தாள். ஆண்டுகள் கடந்து செல்லும் போது அவள் சினிமா பாடல்களை பாடும் பெரிய பாடகியாக மாறிவிட்டாள். பெரும் தொகையான பணமும் பெயரும் புகழும் அவளுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது. இந்த உலக ஐஸ்வர்யங்களோடு ஒட்டியிருக்கும் ஐஸ்வர்யத்தின் பாவங்களும் அவளை பற்றி கொண்டது. மாசற்றவளாக தெய்வீக கானங்களை பாடி வந்த அந்த சிறுமி இன்று துன்மார்க்கமான பாவ வாழ்க்கைக்கு அடிமையாக மாறி போனாள். ஆம், என கருமையானவர்களே, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அந்த சிறுமிக்கு வந்த அழைப்பை போல இன்று இசைத்துறையிலும் கல்வித்துறையிலும் விளையாட்டுத் துறைகளிலும் மனிதர்கள் பல அழைப்புகளை பெறுகிறார்கள். ஆரம்பத்தில் அவை ஆசீர்வாதத்தை தருவது போல காட்சியளிக்கும். பின்னர் மற்றவர்களோடு அதை பற்றி பேசும்போது அது பெரிய கனத்தையும் கௌரவத்தையும் கொடுப்பது போல கூட தோன்றும். ஆனால் அவை நம்முடைய பரலோக பிரயாணத்திற்கு கண்ணியாகவும் சுமைகளாகவும் மாறிவிடாத படிக்கு நாம் எச்சரிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்று அநேக கிறிஸ்தவர்களுக்குள் பக்தி வைராக்கியமும் பரிசுத்தமும் குறைந்து உலகத்தோடு ஒத்து வாழ்ந்து உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க பழகி கொண்டுள்ளனர். எல்லாரும் செய்வதைத்தானே நானும் செய்கிறேன், அதில் என்ன தவறு என்று கூறுகின்றனர். நமது வழிகாட்டி பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. எனவே கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தவறு என்ற எண்ணம் நாம் கிறிஸ்துவை அதிகமாக பற்றி கொள்ளும் போது மட்டுமே தெரியும். ஒருவேளை நாம் இன்று அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெது வெதுவென்று இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்வும் தேவனை கன பண்ணாமல் அனலற்ற கிறிஸ்தவ வாழ்க்கையாய் இருந்து உங்களை உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க செய்துவிடும்.
ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் நாமத்தை தரித்தவர்களாய் வாழுகின்ற நாம் அவர் பரிசுத்த நாமத்துக்கு எந்நேரத்திலும் இழுக்கு வராமல் வாழ வேண்டுமல்லவா? கொண்டாட்டங்களும் குதூகலங்களும் வாழ்வல்ல. நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் உலகத்தில் தான் வாழ்கிறோம், வாழவும் வேண்டும். அதற்காக உலகத்தோடு ஒத்தவர்களாய் வாழுவோமானால் நமது வாழ்வின் நோக்கத்தையே இழந்து விடுவோம். நாம் இவ்வுலகில் வெறும் பரதேசிகள். நமது நித்தியமான பரம வீட்டிற்கு செல்லுவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவதோடு பிறரையும் ஆயத்தப்படுத்த வேண்டிய மேன்மையான பொறுப்புடையவர்கள் நாம். பொறுப்புடன் செயல்படுவோம், மாதிரிகளாய் ஜீவிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரை மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாக ஒரு வேறு பிரிக்கப்பட்ட கர்த்தாவே பரிசுத்த வாழ்க்கை செய்வதற்கு ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக ராஜா. அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் ஆண்டவரே அப்பா எங்களுடைய மனதிலே புதிதான ஆவியுடையவர்களாய் மாறி ஒரு மறுரூபமாகி கர்த்தாவே உம்மை தரிசிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.